இப்போ எல்லாருமே ட்ரூ காலர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து நமக்கு கால் வருதோ இல்லை நம்ம ஒரு அன்னோன் நம்பருக்கு கால் பண்ணும்போதோ அவங்க நேம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காக தான் நம்ம இந்த ட்ரூ காலரை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு சிலருக்கு நம்மளுடைய நேமை மற்றவங்க மொபைலில் ட்ரூ காலரில் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஏன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அவன் பையனாக இருப்பான், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நேம் தான் அவங்களுக்கு வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். இல்லை பசங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம நேம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக சேவ் பண்ணியிருப்பாங்க. இந்த நேம் தான் மற்றவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணும் ட்ரூ காலரில். அதனால் ட்ரூ காலரில் நீங்கள் கால் பண்ணும்போது ட்ரூ காலரில் அவங்க அப்படியே சேவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நேம் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் எல்லாருக்கும் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். ஒருவேளை உங்களுடைய நம்பரை மற்றவங்களுக்கு ட்ரூ காலரில் எப்படி தெரியுது, எந்த மாதிரி நேம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ட்ரூ காலர் ஆப் வச்சிருந்தாலும் சரி, இல்லை வைக்காமல் இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவங்க மூலிமா, அதாவது மற்றவங்களோட மொபைல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்கள் நேமை தப்பாக காட்டியிருக்குன்னா அதை நீங்கள் ஈஸியாக எடிட் பண்ணிக்க முடியும். எடிட் பண்ணி நீங்கள் ஒன் சேவ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் மற்றவங்க யாருக்காச்சும் நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுடைய நீங்கள் என்ன நேம் போட்டு கொடுத்தீங்களோ சேவ் பண்ணீங்களோ அதே நேம் தான் பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் ட்ரூ காலர் ஆப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை ஜஸ்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட ட்ரூ காலர் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நமக்கு லெஃப்ட் சைடில் கார்னரில் ஒரு ரவுண்ட் ஷேப் மாதிரி இருக்கும், ப்ரொஃபைல் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு கம்ப்ளீட் your profile அப்படின்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய first name and last name அப்படின்னு இருக்கும். அந்த நேமை நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. எடிட் பண்ணிட்டு உங்களுடைய ரியல் நேம் என்னவோ, உண்மையான நேம் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க. அதே போல் உங்கள்கிட்ட டியூவல் சிம் இருக்கும். ஸோ எந்த சிம்மில் நீங்கள் வந்து கரெக்டாக லாகின் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ட்ரூ காலர் இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணது நம்பர்லாம் கேட்கலையா, அதனால் எந்த நம்பரை நீங்கள் பர்டிகுலராக வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேமை நீங்கள் கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ சேவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து நீங்கள் என்ன சேவ் பண்ணியிருக்கீங்களோ, என்னங்க ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்தீங்களோ அதை தான் மற்றவங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா ட்ரூ கலர் வந்து சஜஷன் பண்ணும். அதனால் உங்களுக்கு பிடிச்சமான நேமை நீங்கள் இதுலேருந்து சூஸ் பண்ணிக்க முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரூ கலரில் உங்களோட நேம் சேஞ்ச் ஆகும்.